இன்றைக்கி வெஜிடபிள் cheese roti எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன மாவுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து மைதா மாவு ஒரு கப்பு, கோதுமை மாவு ஒரு கப்பு, மைதா மாவு 1/4 கப்பு, பால் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பிசைகிறதுக்கு இதுக்கப்புறம் பால் பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு வேணுங்கிற அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு தயிர். இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது வந்து 2 ரொட்டிக்கு வரும். இப்போ இதை அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்னு சொல்கிறேன். பட்டாணி வந்து அரை கப்பு வேக வச்சது, இது மட்டும்தான் வேக வச்சது, மற்றதெல்லாம் நான் இன்னும் வேக வைக்கல. வெங்காயம் ஒரு அரை கப்பு, பீன்ஸ் ஒரு கப்பு, குடமிளகாய் ஒரு கப்பு, கேரட் ஒரு கப்பு. இப்போ இதெல்லாம் போட்டு வதக்கலாம். இது வந்து ரோஸ்டட் கார்லிக். இது இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளைப்பூடு 2 வெள்ளைப்பூடு பல்லை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி வதக்கிறதோடு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்புறம் சீஸ் வேறு போடணும், அண்டி ஷாலோ ஃப்ரை மாதிரி வேறு பண்ணணும். அதனால் ஆயில் இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய்கறிலாம் நல்லா வதக்கலாம். இதெல்லாம் வேக வைக்காத காய்கறி. நல்லா பச்சை வாடை போடுற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ காய்கறிலாம் நல்லா 3 நிமிஷத்துக்கு வதக்கிட்டேன். இது கால் பங்கு தான் வெந்திருக்கும், அதனால பரவாயில்ல. ஏன்னா சப்பாத்தி ரொட்டியில் போட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி அப்புறமாட்டி மறுபடியும் வேக வைப்போம் சப்பாத்தியை. அப்போது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். இதெல்லாம் பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறி தான். இது மட்டும் வேக வச்சது, பட்டாணி மட்டும். இப்போ இந்த காய்கறிக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். மாவில் அப்போவே ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. அதனால் இது இந்த காய்கறிக்கு மட்டும் அளவாக உப்பு போடுங்க. இப்போ இந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இது வந்து சாட் மசாலா 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஆரிகானோ, இதுவும் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனு கொஞ்சம் குறைச்சி சீனி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம் ஜூஸு. இப்போ நான் அடுப்பை அமர்த்திட்டேன். கடைசியாக அந்த பழத்தை ஒரு 1/4 டீஸ்பூன் வர அளவுக்கு புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ இதை வந்து நல்லா லேசாக தேய்ச்சிக்கோங்க. எவ்வளோ லேசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ லேசாக தின்னாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா தின்னாக தேய்ச்சிட்டேன். நடுவில் இந்த வெஜிடபிள்ஸை பரப்பிக்கோங்க. நான் வந்து அமுல் சீஸ், மொசரலா சீஸ் ரெண்டுமே போடுறேன். நீங்கள் எதுவும் ஒன்று போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டுமே போடுறதுனாலும் போடலாம். இது வந்து அமுல் சீஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். மொசரலா சீஸ் இது. இந்த இடத்துல வந்து இது வந்து மைதா மாவு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கேன். அதை இங்கே தடவிக்கங்க. பட்டர் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா அடியில் செவந்து வர வரைக்கும் வேக விட்டுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு.
இப்போது vegetable cheese roti ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.